வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இடைநிறுத்திய நிவாரண திட்டங்களை முன்னெடுக்க தேர்தல் ஆணைக்குழு அனுமதி. பிறப்பு பதிவு செய்யப்படாத குழந்தைகளுக்கு விசேட செயற்திட்டம். சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகள் தொடர்பில் உறுதி வழங்கிய ஜனாதிபதி. யாழில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த சிறுவன். வரியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசு தீர்மானம். யாழில் 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை. நாட்டின் பொருளாதார அபிவிருத்தி புதிய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. விவசாயிகளுக்கு வெளியான நற்செய்தி, 25,000 ரூபாய் உரமானியம். தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது இடைநிறுத்தப்பட்ட நிவாரண திட்டங்களை முன்னெடுக்க தேர்தல் ஆணைக்குழு இணக்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டதன் பின்னர் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் ஓய்வூதிய தொகை அதிகரிப்பு, முதியோர் நலனோம்புகை திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்த முயன்ற போதும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதற்கான அனுமதியை வழங்கவில்லை. இந்த நிலையில் குறித்த திட்டங்களை தற்போது நடைமுறைப்படுத்துவதில் தமக்கு ஆட்சேபனை இல்லை என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. நடைபெறவுள்ள தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடாத நிலையிலும் அனுரகுமார தற்போது ஜனாதிபதியாக இருப்பதன் காரணமாக குறித்த திட்டங்கள் அவருக்கு தேர்தலில் தனிப்பட்ட செல்வாக்கை அதிகரிக்க உதவாது என்ற ரீதியிலும் இடைநிறுத்தப்பட்ட திட்டங்களை முன்னெடுக்க தேர்தல் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அறிய கிடைத்துள்ளது. பிறப்பு பதிவு செய்யப்படாத குழந்தைகளுக்கான பிறப்பு சான்றிதழ் வழங்கும் திட்டத்தை நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் அறிமுகப்படுத்தியுள்ளது. பல குழந்தைகளுக்கு இன்னும் பிறப்பு சான்றிதழ் இல்லை என்ற காரணத்தினால் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே பிறப்பு சான்றிதழ் இல்லாத குழந்தைகளின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் அந்த மாவட்ட செயலகத்தின் சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் உதவியை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரம் இந்த சேவைகளை இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும் என அரசு தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் பதிவாளர் நாயகம் திணைக்களம் மற்றும் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களத்தின் ஒத்துழைப்புடன் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளை அடைவதற்கும் மக்கள் மீதான அழுத்தத்தை குறைப்பதற்கும் மாற்று தீர்வுகள் குறித்து கவனம் செலுத்துவதாக ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ண ஸ்ரீனிவாசன், சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி கலாநிதி பீட்டர் புரூயர் உள்ளிட்ட சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழுவினர் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்து விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, திரைசேரி செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன, கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர்களான பேராசிரியர் அனில் ஜெயந்த மற்றும் துமிந்த ஹலங்கமுவ உள்ளிட்ட இலங்கை பிரதான அதிகாரிகள் கலந்து கொண்ட இந்த சந்திப்பில் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் இலங்கைக்கு இடையில் செயற்படுத்தப்படும் தற்போதைய திட்டம் குறித்து மீளாய்வு செய்யப்பட்டது. சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தின் நோக்கங்களுடன் கொள்கையளவில் அரசாங்கத்தின் பரந்த உடன்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்திய ஜனாதிபதி மக்கள் மீதான சுமையை அகற்றும் மாற்று வழிகளின் ஊடாக அந்த நோக்கங்களை அணுகுவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். அதிக வட் வரி மற்றும் வருமான வரியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சுட்டிக்காட்டினார். சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தின் இலக்குகளை அடைவதற்கான தற்போதைய ஜனாதிபதியின் அர்ப்பணிப்பை பாராட்டிய சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் இலங்கை அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட மாற்று அணுகுமுறைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கும் உடன்பட்டனர். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான வேலை திட்டத்தின் மூன்றாவது மீளாய்வை ஆரம்பிப்பது தொடர்பில் இருதரப்பினரும் கவனம் செலுத்தியதோடு எதிர்வரும் பொது தேர்தல் காரணமாக சில தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ள போதும் தடையின்றி இந்த பணிகளை தொடர்ச்சியாக முன்னெடுக்க நடவடிக்கை எடுப்பதாக சர்வதேச நாணய நிதியத்திடம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உறுதியளித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கைபேசி விளையாட்டிற்கு அடிமையாகிய சிறுவன் ஒருவர் நேற்றைய தினம் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் பாடசாலை ஒன்றில் தரம் 11 கல்வி கற்கும் 15 வயதுடைய மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவன் கைபேசி விளையாட்டிற்கு அடிமையாகிய நிலையில் கடந்த 3 மாதங்களாக பாடசாலைக்கும் செல்லவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்து கிராம சேவகர், அதிபர், ஆசிரியர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் வந்து பாடசாலைக்கு வருமாறு கோரியும் பாடசாலைக்கு செல்லவில்லை எனவும் இதன் காரணமாக மாணவனின் கைபேசியினை தந்தை பறித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மாணவன் வீட்டினை விட்டு வெளியேறி சென்ற நிலையில் இது குறித்து பெற்றோர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். குறித்த மாணவன் பரந்தனில் உள்ள தமது வீட்டில் நின்றதாக கூறி உறவினர் ஒருவர் அவனை நேற்றிரவு வீட்டிற்கு அழைத்து வந்து பெற்றோரிடம் ஒப்படைத்துள்ளார். இதனையடுத்து நேற்று அதிகாலை 2 மணி வரை விளையாடிவிட்டு வீட்டிற்கு அருகேயுள்ள காணியில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இந்த நிலையில் மாணவனது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட நாட்டின் சில பகுதிகளில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் இன்று மாலை அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென் மற்றும் மேல் மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காலை வேளையில் ஓரளவு மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. நாட்டின் பொருளாதார அபிவிருத்திக்கு மிக சிறந்த சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாகவும் அதற்கு முறையான திட்டத்தின் அடிப்படையில் செயற்படுவது புதிய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அமைச்சின் எதிர்கால நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்வது குறித்து வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகளுடன் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரிவின் கேட்போர் கூடத்தில் நேற்று விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இக்கலந்துரையாடலில் அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களின் அதிகாரிகள், நிறுவனங்களின் தற்போதைய நிலை மற்றும் அவற்றின் செயற்பாடுகள் மற்றும் நிறுவனங்களில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து பிரதமருக்கு விளக்கியுள்ளனர். சர்வதேச வர்த்தகத்தை மேம்படுத்துதல், உணவு பாதுகாப்பு, அத்தியாவசிய பொருட்களின் விலையில் வெளிப்படைத்தன்மை, இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் நுகர்வோர் பொருட்களின் தரம், ஏற்றுமதி பொருட்களின் நிலை மற்றும் தரம், கைத்தொழில் முயற்சியாளர்களின் திட்டங்களுக்கு கடன் வழங்குதல், கைத்தொழில் முயற்சியாளர்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை தொடர்ந்து வழங்குதல் மற்றும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைத்தல் போன்ற விடயங்கள் குறித்து அமைச்சு அதிகாரிகளுடன் பிரதமர் விரிவாக கலந்துரையாடினார். இதன்போது அமைச்சின் கீழ் இயங்கும் ஒவ்வொரு நிறுவனங்களையும் தனித்தனியாக கேட்டறிந்த ஹரிணி அமரசூரிய நிறுவனங்களில் இனங்காணப்பட்ட பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். இலங்கையில் உணவு பாதுகாப்பு தொடர்பில் தனியான அதிகார சபையொன்றை தாபித்தல் மற்றும் உணவு பாதுகாப்புக்கான சட்டம் ஒன்றை உருவாக்குவதன் தேவை தொடர்பிலும் இக்கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு பொருளாதார அபிவிருத்திக்காக கிடைத்துள்ள வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் கூட்டாகவும் முறையான திட்டத்தின்படியும் செயற்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நிறுவனங்களுக்கு இடையே நல்ல ஒருங்கிணைப்பை பேண வேண்டியதன் அவசியத்தையும் பிரதமர் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நெல் விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு ரூபாய் 25,000 உரமானியம் வழங்குவதில் சிக்கல் இல்லை என விவசாய அமைச்சின் செயலாளர் MPNA Wickremesinghe தெரிவித்துள்ளார். நேற்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க விவசாய அமைச்சுக்கு விஜயம் செய்து அனைத்து அதிகாரிகளுடனும் முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடலை நடத்திய பின்னர் MPNM Wickremesinghe இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், இன்று காலை ஜனாதிபதி விவசாய அமைச்சுக்கு விஜயம் செய்தார். அனைத்து அதிகாரிகளுடனும் முன்னேற்ற ஆய்வுக் கூட்டம் இடம்பெற்றது. அங்கு உரங்களை கொள்வனவு செய்யும் போது QR குறியீட்டு முறையை தயார் செய்யுமாறு விவசாயிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். அப்போது நமக்கு தகவல் கிடைக்கும். அது அறிவிக்கப்பட்டவுடன் அது தொடர்பான தொகை எதிர்காலத்தில் வங்கி முறைக்கு செல்லும். 25,000 ரூபாய் உரமானியம் வழங்குவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. முன்பணமாக ரூபாய் 15,000 செலுத்தி தேர்தலுக்கு பின்னர் 10,000 கொடுக்கலாம். 25,000 கூட கொடுப்பதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பெரும்போகத்தில் பயிரிடப்படும் 8 லட்சம் ஹெக்டேர்களுக்கு உரம் வழங்க அரசுக்கு 20 பில்லியன் ரூபாய் செலவாகிறது. விவசாயிகளின் தனிப்பட்ட கணக்கில் நேரடியாக பணம் வரவு வைக்கும் முறை உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். இடைநிறுத்திய நிவாரண திட்டங்களை முன்னெடுக்க தேர்தல் ஆணைக்குழு அனுமதி. பிறப்பு பதிவு செய்யப்படாத குழந்தைகளுக்கு விசேட செயற்திட்டம். சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகள் தொடர்பில் உறுதி வழங்கிய ஜனாதிபதி. யாழில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த சிறுவன். வரியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசு தீர்மானம். யாழில் 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை. நாட்டின் பொருளாதார அபிவிருத்தி புதிய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. விவசாயிகளுக்கு வெளியான நற்செய்தி 25,000 ரூபாய் உரமானியம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.